ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கும்பலக்னத்திற்கு இந்த பதிவு ஏழு நாட்களுக்கான தினப்பலனாக தரப்படுகிறது. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை திருவோண நட்சத்திரம் காலையில் ஆறு முப்பத்தஞ்சுக்கு தொடங்குது. நம்ம லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடமான மகர ராசியில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். நாலாம் இடத்துல ரிஷபராசியில் சுக்கிரன் சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான ரோகிணியில் போகிறார். இந்த நாலாம் இடம், பன்னெண்டாம் இடம், எட்டாம் இடம் இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறது. அதாவது ஒரு அவஸ்தை, மன நிம்மதியை கெடுக்கிறது, திருப்தி இல்லாமல் ஒரு செலவுகளை கொடுக்கறது, அல்லது உடல் சக்தி வீணாகிறது, இது மாதிரி நம்ம பிரயாணம், அலைச்சல், திருச்சலை கொடுக்கறதுன்னு எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் வேலை சார்ந்த அலைச்சல் ஒரு சிலருக்கு இருக்கலாம். உடல்நிலை சார்ந்து ஒரு ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறது, இது மாதிரி தாயார் சம்மந்தப்பட்ட விஷயம் சார்ந்து சில பேருக்கு அலைச்சல் கொடுக்கலாம். இப்போ இடம் இடம் வாங்கி வீடு கட்டிகிட்ருக்கீங்க, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் ஏதாவது ஒரு இன்றைக்கி சிரமமான பீரியடாக இருக்கலாம். டென்ஷனாக, அதாவது அந்த வேலை நடக்கலை, இந்த வேலை நடக்கலை, அந்த பொருள் வந்து சேரலை, இந்த பொருள் வந்து சேரலை, இது மாதிரியான ஒரு அவஸ்தைகளை கொடுக்கக்கூடிய நாள். நமக்கு நாலு எட்டு பன்னெண்டில் நம்ம பிறந்த ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் இருந்தாலும் நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணித்து பார்க்கும்போது உங்களுக்கு சந்திரனோ அல்லது நமக்கு எந்த கிரகம் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமாக வந்தாலோ அந்த நாளில் வந்து ரொம்ப ரொம்ப நாம் கவனமாக இருக்கணும். அதில் இப்போ பன்னெண்டில் சந்திரனே சுயபலத்தோடு இருக்கிறதுனால கொஞ்சம் புது முயற்சிகளை தவிர்த்துக்கிட்டு காமாக இருங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஜூலை பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை அவிட்ட நட்சத்திரம், ரெண்டு பாதம் மகர ராசியில், ரெண்டு பாதம் கும்பராசியில் இருக்குது. காலையில் ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு தொடங்குது. மாலை ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு இங்கே நம்ம லக்னத்துக்கு வந்துடுது. இப்போ செவ்வாயினுடைய பலனை இன்றைக்கி அனுபவிக்க இருக்கோம். செவ்வாய் வந்து ஏழாம் வீட்டில் இருக்கார், கேதுவோடு சேர்ந்துருக்கார், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி செவ்வாய் கேது சேர்க்கை பலன் மூலமாக நமக்கு ஒரு புதிய நபர்களை பார்க்குறது, புதிய வாடிக்கையாளர்களை சந்திக்கிறது, அல்லது சிந்தனைகள் வந்து ஏதாவது புதுசாக செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறது, இதுக்கெல்லாம் நடக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள், பார்ட்னர்ஷிப் தொழில்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில்கள் மற்றும் இன்டீரியர் டெக்கரேஷன், ஆடம்பரமான தொழில்கள், வாகன கார் கார் உற்பத்தி சம்மந்தப்பட்டது, காரு டீலர் சம்மந்தப்பட்டது, கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்டது, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். மெயினாக ரியல் எஸ்டேட்டு நல்லாயிருக்கும்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை ஜூலை பதிமூணு முடிந்து ஜூலை பதினாலு திங்கட்கிழமை வந்து சதய நட்சத்திரம் காலையில் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு தொடங்குது. நம்ம லக்னத்தில் இருக்கிற சதயம், அதில் சந்திரன் போகும்போது ராகுவும் நம்ம லக்னத்திலே இருக்கார், குரு நட்சத்திரத்தில் இருக்கார். ஆனால் ராகுனுடைய இன்னொரு நட்சத்திரமான திருவாதிரை நமக்கு அஞ்சாம் வீட்டில் மிதுன ராசியில் குரு இருக்கார். அப்போ இந்த குருவுக்கும் சந்திரனுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுது. அதே மாதிரி ராகுவுக்கும் குருவுக்கும் நட்சத்திர பரிவர்த்தனை ஏற்படுது. இந்த ராகு குரு சார மாற்றம்னு தனியாக பதிவுகள் போட்டிருக்கேன். ராகு திசையோ குரு திசையோ புத்தி அந்தரம் நடக்கிறவங்க அதையும் பார்த்துக்கலாம். இந்த டைமில் நமக்கு என்ன ஆகும்னா, அன்பு, பாசம், நேசம், சுப நிகழ்ச்சி, கலை திறமைகள், மூளை உழைப்பு, ஸ்மார்ட் ஒர்க்கு, ஐடி லைனு, இது மாதிரி என்னெல்லாம் நமக்கு பணம் போடாமல் நம்ம திறமையினால் ஒரு ஈடுபடக்கூடிய நிகழ்ச்சிகளோ நல்லாயிருக்கும். உறவுகளுக்கு நல்லாயிருக்கும். கோவில் வழிபாடு, ஆன்மீகம், இது சம்மந்தப்பட்ட கலைகளோட சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு ராகுவோ குருவோ நமக்கு வந்து கெட்டவராக இருந்தால், எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பாக இருந்தால் ஆசைப்பட்டதுனால நம்பிக்கை இழப்பு ஏற்படும், மோசம் போகும், நம்பிக்கை ஏமாற்றம் ஏற்படும். அதுலேயும் கொஞ்சம் நம்ம ஜனனஜாதத்தோடு பொருத்தி பார்த்துக்கணும். ஜூலை பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு இருபத்தைந்துக்கு பூரட்டாதி நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். அப்போ இந்த சந்திரன் குரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது ராகுவும் அதே குரு நட்சத்திரத்தில் இருக்கிறனால ராகுவும் சந்திரனும் சேர்க்கை பலனை பெறுறாங்க. ஏழில் செவ்வாய்க்கு அது வேறு பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ராகு சந்திரன் சேர்க்கைங்கிறது கிட்டத்தட்ட ஒரு கிரகண தோஷமாயி மறுபடியும் இன்றைக்கும் அந்த குரு பரிவர்த்தனை வேலை செய்யும். குரு ராகுனுடைய நட்சத்திரத்துலையும் புதனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்குது. இன்றைக்கும் அதே பலன் தான். நேற்றைக்கு என்ன மாதிரி சொன்னனோ, ராகுவும் குருவும் நம்ம ஜாதகத்தில் நல்லவராக இருந்தால் இன்றைக்கி சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகப்படியாக நடக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பார்ட்டி, பெரிய பெரிய கேளிக்கைகள், சந்தோஷங்கள், குதூகலங்கள், அல்லது குழந்தைகள் அது மாதிரி பண்ணுறதுல அவ அதில் போய் பங்கெடுத்துக்குவாங்க. ஸோ இப்படியெல்லாம் அது ராகு வந்து பிரம்மாண்டத்தை பண்ணுது. பட் எப்படி இருந்த போதும் நமக்கு குரு ராகு நல்லவரான்னு பார்த்து நீங்கள் அதை பயன்படுத்துங்க. ஜூலை பதினாறாம் தேதி புதன்கிழமை காலையில் ஐந்து நாற்பத்தாறு மணிக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். நம்ம லாக்னத்திலிருந்து ரெண்டாம் இடமான மீனராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சனி அதே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சனி சந்திரன் சேர்க்கை பலனை கொடுக்கிறது. பணஸ்தானம்தான், பண வரவுக்கு இது சப்போர்ட்டு தான். ஆனால் கூட சந்திரன் சனிங்கிறனால கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்டு, ஒரு சிலது தாமதமாகிறது, பணம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் கொடுக்கறது, இதெல்லாம் நடக்கும். சனி சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் கேதுனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணணும். சின்ன சின்ன தாமதங்கள் ஆகி பணம் வர்றதுக்கு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். மறுநாள் ஜூலை பதினேழு வியாழக்கிழமை ரேவதி நட்சத்திரம். முதல் நாள் புதன்கிழமையே மாலை நாலு நாற்பத்தொம்பதுக்கு தொடங்கிறது. ரேவதிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் தான் புதன் இருக்கார். புதனுடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்யத்திலேயே இருக்கார். புதனுடைய புத நட்சத்திரத்துலேயும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால இன்றைக்கி வேலைக்கு சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த லோன் கிடைக்கும், பில்டிங் லோனு, அதே மாதிரி வீட்டு வாடகை வாங்கிறது, இது மாதிரி நிகழ்வுகள், வாகனம் வாங்கிறது ரெட்டிப்பாக நடக்கும். ஒரு பொருளை வாங்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு ரெண்டு பொருள் வாங்கிறது, ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷனு, ட்ரேடிங்கு, உற்பத்தி, மேனுஃபேக்சரிங்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து நாலாம் இடமும் ஆறாம் இடமும் பத்தாம் இடத்துக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட். அதனால் சுக்கிரன் வந்து பத்தை பார்க்குறார், பத்தாம் இடத்தை. அதனால் மெயினாக வந்து அனைத்து விதமான உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதன் வந்து யாருக்கெல்லாம் தொழில் கிரகமாக வந்திருக்கோ அது வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்ரு சம்மந்தப்பட்டது, மற்றும் இந்த ப்ளம்பிங் ஒர்க்கு, பைப்பிங் லைனு, ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே நல்ல சப்போர்ட் பண்ணுவார். மறுநாள் வெள்ளிக்கிழமை ஜூலை பதினெட்டாம் தேதி அஸ்வினி நட்சத்திரம். முதல் நாளே நைட்டு மூணு மணிக்கு மேலே தொடங்கிறது. கேதுனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார் கேது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலேயும் புதனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கார். செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பலன். செவ்வாயும் சுக்கிரனும் செவ்வாயும் சுக்கிர நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ ஏழாம் வீட்டில் செவ்வாய் கேது அப்படின்னாலே கொஞ்சம் அந்த ரெண்டுமே பாவ கிரகம் இல்லையா? அதனால் கொஞ்சம் நம்மளை விட எதிர்ப்பாக பேசுகிறவங்க, இப்போ கணவன்னா மனைவி கொஞ்சம் டாமினேட் பண்ணுவாங்க, பார்ட்னர் டாமினேட் பண்ணுவாங்க, நம்ம பார்க்குற கஸ்டமர் டாமினேட் பண்ணுவாங்க. கொஞ்சம் நாம் நிதானமாக போய்கிட்டால் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி பொருள் வரவுக்கு நல்லா தான் இருக்குது, தொழில் பலத்துக்கு கொடுக்குற நாள் தான். உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவ்வளவா திருப்தி இல்லை. இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் கேது கெட்டவராக இருந்தால், எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பில் இருந்தால் இன்றைக்கி பழகிறதோ புதுசாக சந்திக்கிறதோ புது முயற்சிகளில் ஈடுபடுறதோ தவிர்க்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.